ஆஃபரில் மிக மிக குறைஞ்ச விலையில ஏர்டெல் டிடிஹெச் மற்றும் டாடா பிளே கனெக்ஷன் வேணும் அப்படின்னா டேரக்டா இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற மொபைல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. தமிழ்நாட்டில் நீங்க எந்த ஒரு இடத்துல இருந்தாலும் இந்த மொபைல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு வித்தின் ஒன் டே இன்ஸ்டலேஷன் செய்யப்படும். டிஷ் ஃபிட்டிங் பண்ணி எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கப்புறம் வர டெக்னீஷியன்களே நீங்க பணத்தை பே பண்ணலாம். ஜியோ, வோடஃபோன், ஏர்டெல், பிஎஸ்என்எல் போன்ற உங்களோட மொபைலுக்கு ஆறு மாதம் மற்றும் ஒரு வருஷம் ரீசார்ஜ் மிக மிக குறைஞ்ச விலையில நீங்க பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் இருக்க மொபைல் நம்பரில் கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. நாங்களே இந்த ரீசார்ஜ் உங்களுக்கு பண்ணிவிடுறோம்.
அனைவருக்கும் வணக்கம்.
டாடா ஸ்கையில் தலைவா பேக்கேஜ் அப்படின்ற ஒரு பேக்கேஜ் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். டிவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா விளம்பரம் பண்ணுவாங்க, இரநூத்தி ஒன்பது ரூபாய் மாதத்துக்கு அப்படின்னு விளம்பரம் பண்ணுவாங்க. அதை நம்பி நிறைய கஸ்டமர் இரநூத்தி ஒம்பது ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணி ஒரு மாதம் கூட வராமல் குழம்பிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் அந்த தலைவா பேக்கேஜ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த தலைவா பேக்கேஜ் பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் ரீசார்ஜ் மட்டுமே, ஒரு மாதம் ரீசார்ஜ் கிடையாது. இது நீங்கள் ஆறு மாதத்துக்கு மட்டும்தான் பண்ண முடியும். இதோட ஆறு மாத காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி அறுபது ரூபாய் ஆறு மாதம். நெக்ஸ்ட்டு இதை உங்களால் ஆன்லைனில் பண்ண முடியாது. Google Pay, PhonePe, bank transaction எது மூலமாகவும் பண்ண முடியாது. இந்த ரீசார்ஜை எங்கள் மூலமாக மட்டும்தான் பண்ண முடியும். இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், என்னோட காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். ஸோ அந்த காண்டாக்ட் நம்பரில் டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணி கேட்டிங்கன்னா நானே உங்களுக்கு இந்த ரீசார்ஜை பண்ணி விடுவேன். ஒரு முக்கியமான டவுட் இருக்குது, இந்த டாடா ஸ்கையோட தலைவா பேக்கேஜில் என்னென்ன சேனல்ஸ் எல்லாம் வருது அப்படின்னு. முக்கியமாக டாடா ஸ்கையோட தலைவா பேக்கேஜில் என்னென்ன சேனல்ஸ் வருது அப்படின்ற முழுமையான ஒரு டவுட்டு tata sky கஸ்டமர் இடத்துல கண்டிப்பாக இருக்கும். ஸோ வாங்க tata sky தலைவா பேக்கேஜில் என்னென்ன சேனல்ஸ் இருக்குது அப்படின்ற டீட்டெயிலை பார்க்கலாம். tata sky தலைவா பேக்கில் மொத்தமாக எட்டு ஹெச்டி சேனல்ஸ் வருது. அதில் தமிழில் பார்த்தீங்கன்னா நாலு H D channels, knowledge and life ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா மூணு ஹெச்டி சேனல்ஸ், ஹிந்தி நியூஸில் ஒரு ஹெச்டி சேனல், தமிழில் வரக்கூடிய H D channel Jaya T V H D, Sun Music H D, K T V H D, Sun T V H D. Knowledge and life ஸ்டைலில் T L C H D World, Discovery H D World, Animal Planet H D World. Knowledge and life ஸ்டைலில் D D Rajya Sabha. Sathyam T V, Aditya, Sun News, Jaya Movie, Kalvi T V, Jaya Max, Raj News Tamil, Star Vijay, Vijay Super, News J, Sun News, Jaya Plus, Raj T V, D D Podhigai, Star Sports one Tamil, Vasanth T V, Captain News, Raj Digital Plus, Murasu Seithigal, Vendhar T V, Puthiya Thalaimurai, Discovery Tamil, Zee Tamil, Raj Music, Matha T V, Nambikkai T V, S V B C two, News seven Tamil, Colors Tamil. இந்த தமிழ் சேனல் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா, அதாவது பெய்டு சேனல் மட்டும்தான் சொல்லியிருக்கேன். ஃப்ரீ சேனல் ஒன்றும் நிறையா இருக்குது. ஃப்ரீ சேனல் அப்படின்னா இந்த கலைஞர் குரூப்பு, ஜோதி டிவி, இந்த மாதிரி நிறைய சேனல் ஃப்ரீ சேனல்ஸ், அதாவது இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட ஃப்ரீ சேனல்ஸ் இருக்குது. ஸோ அந்த லிஸ்ட்டை உங்களுக்கு நான் இதில் சொல்லலை, பெய்டு சேனல் லிஸ்ட்டு மட்டும்தான் சொல்லியிருக்கேன். அப்படின்னா இன்னும் தமிழ் சேனல்ஸ் அதிகமாக இருக்கும்.
நாலேஜ் அண்ட் லைஃப் ஸ்டைலில் வரக்கூடிய S D channels food T V, Discovery Science, G Just D D Gyan Darshan, Discovery Turbo, National Geographic. இதில் வரக்கூடிய kids channel Star Sports First, Hero Sports, Star Sports three, Star Sports two, Star Sports one, D D Sports மற்றும் Star Sports one Tamil, Sony ten four. அடுத்ததாக இதில் வரக்கூடிய kids channels Pogo, Discovery Kids, Cartoon Network, Chutti T V. So இந்த தலைவா பேக்கேஜை நீங்கள் ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மேலே பாருங்கள், என்னோட காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். ஸோ அந்த காண்டாக்ட் நம்பரில் காண்டாக்ட் பண்ணி கேளுங்க. டேரக்ட்.